இது என்ன கொடுமை ஐயா! இந்த குடத்தில் நான் ஜலத்தை திரட்டும் போது குடமாகப்பட்டது, கரைந்து விட்டது.
மகாதேவா, ரொம்ப மகாதேவா, ரொம்ப மகாதேவா, ரொம்ப மகாதேவா.
டேய்
அவா எதுக்கு ஆச்சுங்கடா?
டேய், ரேணுகா சென்றாயே, எங்கே ரேணுகா?
ஐயா, உங்களுக்காக மலரும் ஜலமும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அமருங்க அமருங்க அமருங்க.
சுவாமி, ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பெண்கள் ஒன்றான கூடு. ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்த விளையாடும் நாங்கள் அன்பெல்லாம் ஒன்றாக ஆனந்த விளையாடும்
ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பெண்கள் ஒன்றான கூடு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்த விளையாடும்
என்னை மனதார வாழ்த்துங்க சுவாமி.
ரேணுகா, உன் மனம் போல் என்று வார்த்திருக்க வேண்டும். உன் மனம் போல் என்று ரேணுகா, உன்னை ஏற்கனவே அழைத்தேன் தெரியுமா?
ஆகட்டுங்க சுவாமி. காரணம்
ஆடு நிழலும் என் சக்தியாலும் உன் பக்தியாலும் மணலை திரட்டி குடமாக்கி ஜலம் கொண்டு வந்து பூஜை செய்வது வழக்கம் தானே.
ஆமா,
அதே போல் இந்த நாகநதி கரைக்கு சென்று மணலை திரட்டி குடமாக்கி கரம் படாம கொண்டு வர வேண்டும். ஜலத்தை பூஜைக்குண்டான ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அப்படியாகட்டுங்க.
ரேணுகா, காட்டிலே பிறந்தவள் என்னுடைய மனைவி ரேணுகா உலகெல்லாம் புகட்டியவன் நான்.
என்ன? சரி,
அப்படி இருக்க காற்று என்பது கண்ணாடி போன்றது. ஒரு முறை கீழே விழுந்து உடைந்து விட்டால் ஒன்று சேர்க்க முடியாது. ஆகையால் சீக்கிரமாக சென்று ஜலம் கொண்டு வா, பூஜைக்குண்டான ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அப்படியாகட்டுங்க. என் சுவாமி உழைத்ததோடு இப்போது கமண்டல நாகநதிக்கரைக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அம்மா ஆதிலட்சுமி தாயி துணையாக வந்து என்னை நான் ஆதரிக்க வேண்டும் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி என்னுடன் தாயே, துணை நீயே வருவாயே.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, ஆயிரம் கண்கள் உடையவனே, ஆலயத்தின் கலைமகனே.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா.
எப்படியோ வந்தடைந்தேன் கமண்டல நாக நதிக்கு. சைலன் என் கற்பின் தன்மையால் மணலால் ஒரு குணம் செய்ய வேண்டும் அல்லவா? ஆண்டவா பரமேசா, நீதான் என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா, என் தெய்வமே. மணலாலே குடம் திரட்ட சிவபெருமானே, சிவபெருமானே, குடமாக தான் அமைந்தார் சிவபெருமானே.
மலராலே குடம் திறந்த சிவபெருமான் குணமாக தானமைந்த சிவபெருமான்.
மணலாலே குடம் திரட்ட சிவபெருமானே, சிவபெருமானே, குடமாக தான் அமைந்தார் சிவபெருமானே.
மணலாலே குடம் திறந்த சிவபெருமான் சிவபெருமான் குணமாக தானமைந்த சிவபெருமான்.
என் கற்பின் தம்பியால் மணலால் ஒரு குணம் செய்து விட்டேன். இப்ப பார்த்தீர்களா, கமண்டல நதியால் பற்றி ஓடுகின்றது. இந்த கமண்டல நதியில் என் கரம் படாமல் ஜலத்தை எடுக்க வேண்டும் அல்லவா? ஜலத்தை எடுப்போம்.
என்ன இது? யாரோ ஒரு ஆணழகனின் உருவம் தண்ணீரில் பிம்பமாக தெரிகின்றது. யாராக இரு யார் என்றுதான் தலை நிமிர்ந்து பார்ப்போமே. அதேங்கப்பா, ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் செல்கிறான் ஐயா. அதுவும் தன் இரு மனிதன் உல்லாசமாக செல்கிறான். ஆணழகன் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்? இந்த உலகத்தில் இப்படி எல்லாம் ஒரு ஆணழகன் இருக்கின்றானா? நான் பிறந்த நாள் முதலாக இப்பேற்பட்ட ஆண்மகனை பார்த்ததே கிடையாது ஐயா. எவ்வளவு அழகாக இருக்கின்றார் இந்த ஆணழகனை நான் ஒரு நாள் முழுவதும் பார்த்து அவர் அழகை நான் ரசித்துக் கொண்டே இருப்பேன் ஐயா. எவ்வளவு அழகாக இருக்கின்றார். அடே ஐயா, இது என்ன கொடுமை ஐயா! இந்த குடத்தில் நான் ஜலத்தை திரட்டும் போது குடமாகப்பட்டது, கரைந்து விட்டது. ரேணுகா எங்கே ஜலம் என்று கேட்டால் என் சுவாமிக்கு நான் என்னை பதில் எடுத்தது? குடம் கரைந்து விட்டது. குடம் எதனால் கரைந்தது என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டு இந்த குடம் போனால் போகட்டும். என் கற்பு தன்மையா என் கணவரை மனதில் தியானம் செய்து இன்னொரு குடத்தை செய்ய முயற்சி செய்கிறேன். ஆண்டவா, என் தெய்வமே, நீதான் என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா. மணலாலே குடம் திரட்ட சிவபெருமானே, சிவபெருமானே, குடமாக தாரம் ஐயா.
மணலாலே குடம் திரட்டு சிவபெருமானே சிவபெருமானே குடமாக தாரமையா சிவபெருமான்.
இது என்ன கொடுமை ஐயா, இது என்ன சோதனை ஐயா! நான் மீண்டும் இன்னொரு குளத்தை செய்யலாம் என்று மணலை ஒன்றாக குவித்தால் இந்த பச்சை மண்ணிலிருந்து மண்பாண்ட வரவில்லையே. ஆரம்பத்தில் குடமாகப்பட்டது எதனால் கரைந்தது? மீண்டும் எதனால் என்னால் குடத்தை உருவாக்க முடியவில்லை? எதுவுமே தெரியவில்லை. நான் அழுது கொண்டிருக்கின்றேன் ஐயா. வார்த்தைக்கு முன்னூறு முறை என் மனைவியே பத்தினி பத்தினி என் கணவர் எடுத்துரைப்பார் ஐயா. என் பத்தினி தன்மை என்ன விட்டு சென்று விட்டதா? என் முத்தமை தன்மை என்ன விட்டு சென்று விட்டதா?
என் வாழ்க்கைக்கு ஏதாவது நேர்ந்து விட்டதா என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். பதியை மறந்தேனா? என் பண்பை இழந்தேனா? என் பக்தியை நான் துறந்தேனா? எனக்கு தொட்டு தலை கட்டிய கணவனை நான் மறந்தேனா? ஐயா, எதனால் அம்மா கூட வரவில்லை? கூட வரலையே. என் கணவர் எனக்காக வழி மீது விடி வைத்து காத்துக் கொண்டிருப்பார் ஐயா. இந்த பாதி என் கைக்கு கூட வரவில்லாமல் நான் அழுது கொண்டிருக்கின்றேன். எங்கோ விட வேண்டிய இடியாக என் தலை வந்து விழுந்து விட்டதா? என் வாழ்க்கையே இப்படி திசை மாறி சென்று விட்டதா? என் பொன்னான வாழ்க்கையை பாருங்கள் ஐயா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ நிலைதானா, உலகம் இதுதானா? ஆண்டவா, என்னமாச்சு?
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, உலகம் இதுதானா?
என் கண்ணுக்கு என்னையாச்சு? தாயே, கூட வரவில்லையே, என் கைக்கு கூட வரலையா? ஆண்டவா, பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ நிலைதானா, உலகம் இதுதானா? அப்பா, இந்த பாவி நிலையை பாரு ஐயா.
தேனான வாழ்வே மாறி போனே, பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரோ இதுதானா, உலகம் இதுதானா?
இறைவா, அரும்பான என் வாழ்வு துரும்பாக மாறியதே.
அரும்பானையல் வாழ்வே துரும்பாய் மாறியதே.
ஐயோ, அரும்பான என் வாழ்வு துரும்பாக மாறியதே. சிறகே இல்லாத பறவை போலானே,
சிறகே இல்லாத பறவை போலானே.
சிறகே இல்லாத பறவை போலானே, நீதான் அறிவாயா என் வாழ்வை அளிப்பானா?
பொன்னான வாழ்வே மண்ணாகி போவோம் துயரோ இதுதானா, உலகம் இதுதானா?
நான் என்ன பாவத்தை செய்தேன் ஐயா? என் நிலையை பாருங்கள் ஐயா. என் அன்பு தாயே, என் கூட வராம நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். பெண் என்று பாராமல் என் மீது பழி சொல்லுவார்.
பெண் என்று பாராமல்
பெண் என்று பாராமல் என் மீது பழி சொல்லுவார். உள்ளன்பு கொண்டேன் அவர் மீது நானே,
அன்பு கொண்டு அவர் மீது நானே.
அன்பு கொண்டேன் அவர் மீது நானே, நீதான் அறிவாரா என் வாழ்வை அளிப்பாரா?
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா துயரோ இதுதானா, உலகம் இதுதானா?
இந்த பாவி நான் இப்படியே கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தால் என் கண்ணீர் துடைக்க எனக்காக யார் ஐயா வரப்போகிறார்? முக்காலம் உணர்ந்தவர் எனக்கு தொட்டு தாலியை கட்டிய கணவரை என்று எடுத்துரைப்பார். என் இதயத்தை இரும்பாக்கிக் கொண்டு என் ஆசிரமத்தை நாடி செல்கிறேன். இதற்கு ஒரு விடை என் கணவர் தான் சொல்ல வேண்டும். என்னை மாலையிட்ட என் மணாளனே அத்தா சுவாமி, ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னொரு வசந்தி வச்சு ஓடமெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்தது
ராசாவே
அது
உன்னை மட்டும் பிரித்ததல்ல. ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னொரு தண்ணி வச்சு ஓடமுள்ள தண்ணி ஒன்னே மட்டும் பிரிச்சதுங்க ராசாவே.
ஐயா. நான் என்ன செய்ய போறேன்?
அது ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு.
ஓடக்கரை மண் எடுத்து ஒன்னு செஞ்சு வச்சு ஓடமெல்லாம் தண்ணி வந்து.
ஒன்னே மட்டும் பிரிச்சதன் ராசாவே. அது ஒன்னே மட்டும் பிரிச்சதன்னு.
என்னுடைய மனைவி வேறு உலகெல்லாம் புகட்டியவன் நான். எல்லாரோட வாழ்க்கையில் ஈடுபட்டு நான்கு திசைகளைப் போல் நான்கு பிள்ளைகளை பெற்று துறை வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டோம் என்ற ரேணுகா இதுவரை ஜலம் கொண்டு வரவில்லை. பூஜைக்கோ காலத்தாம ஆகிக்கொண்டு இருக்குது. சந்திக்கிறேன் ரேணுகா இப்போது.